இப்பொழுது ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, எருசலேமுக்கு விரோதமாக வந்த அரசனின் பெயர் என்ன? பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார். இரண்டு, நகரத்தின் மதிலில் திறப்பு உண்டான போது தப்பி ஓடின அரசன் யார்? சிதேக்கியா. மூன்று, சிதேக்கியாவை பிடித்து என்ன செய்து கைகளில் விலங்குகளை போட்டார்கள்? கண்களை குருடாக்கி. நான்கு, எருசலேமில் மீதியான ஜனத்தை சிறை கைதிகளாக பாபிலோனுக்கு கொண்டு போனது யார்? காவல் சேனாபதி நெபுசராதான். ஐந்து, அவன் யாரை அந்த தேசத்தில் திராட்சை தோட்டக்காரராகவும் பயிரிடும் குடிகளாகவும் வைத்தான்? தேசத்திலிருந்த ஏழைகளை. ஆறு, தேசத்தில் மீதியான மக்களின் மேல் அதிகாரியாக ராஜா யாரை நியமித்தான்? அகிக்காமின் குமாரன் கெதலியா. ஏழு, யாரை சேவித்தால் நன்மை உண்டாகும் என்று கூறப்பட்டது? பாபிலோன் ராஜாவை. எட்டு, யோயாக்கீனை சிறையிலிருந்து விடுவித்து அவன் தலையை உயர்த்தினது யார்? ஏவில் மெரோதாக். ஒன்பது, எகிப்தின் அரசன் யோயாக்கீனுடன் எப்படி பேசி எதை மாற்றினான்? அன்பாய் பேசி சிறைச்சாலை வஸ்திரம். பத்து, யோயாக்கீன் உயிரோடிருந்த நாள் மட்டும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? அனுதின செலவுக்கான பணம். பிரியமானவர்களே, வருகின்ற வாரத்தில் நாளாகமம் முதல் புஸ்தகத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.